ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய பசுவோட சைட்ல இருந்து ஒரு கம்பேக் வீடியோ கொடுத்துருக்காரு, அதாவது போஸ்ட்டு. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அவர் டப்பிங் லொக்கேஷன்லேருந்து கொடுத்துருக்காரு. Something is being cook, even I can't wait to watch, but I have to wait அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பயங்கரமான விஷயம் டப்பிங் லொக்கேஷன்லேருந்து இருக்குது. ஸோ என்னாலையுமே வெயிட் பண்ண முடியல, ஆனால் வெயிட் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பயங்கர தரமான சம்பவம் இருக்கும் போல் அவர் சொன்னதை வச்சு. ஏன்னா ஆம், காவேரி குடும்பத்தை பயங்கரமாக நிம்மதி இல்லாமல் பயங்கர விஷயம் பண்ணியிருக்கார். அதனால் விஜயும் சரி, நிவினும் சரி, காவேரி ஃபேமிலியும் சரி பயங்கர கோவத்தோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, குமரனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற ஒரு வியூவும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷ இந்த வருஷத்தோட ஒரு மிகப்பெரிய ஹை வோல்டேஜ் அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வருஷம் நம்ம டல் ஆயிட்டோம் இந்த செகண்ட் நதி ஃபேமிலி அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான ஒரு மிகப்பெரிய விளக்கம். அதே அதே சமயம் அஜய் கிட்டேயும் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அவரும் ரீஎன்ட்ரி வாங்க அப்படிங்கிற மாதிரி, ஓகே கண்டிப்பாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா எப்போவா இருந்தாலும் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே விருப்பமாக தான் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறோம், ராகினி, அஜய் அப்படின்ட்டு. க அவங்களுடைய கம்பேக்லாம் வரும்போது ஒரு பக்கம் பர்சனலாக வந்து சீரியலோட ரன் அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அடுத்து ஒரு புதிய கதையோடு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயங்கர எதிர்பார்ப்புகளோட எம்என் உங்களை போல் நானும் காத்துட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.